வணக்கம். இன்னைக்கு நாம office politics பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அது தவிர்க்கவே முடியாத ஒண்ணு இல்லையா?
ஆமா மாமா, நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டையும் அது நம்ம வேலை செய்யற இடத்துல இருக்கத்தான் செய்யுது.
இத ஒரு பிரச்சனையா பார்க்காம எப்படி ஒரு ஸ்கில்லா மாத்திக்கிறதுன்னு நம்ம கிடைச்ச சில குறிப்புகளை வச்சு பார்க்கலாம்னு இருக்கோம்.
கரெக்ட். ஏன்னா நம்ம எல்லாருமே சில சவால்களை சந்திக்கிறோம். சம்பள உயர்வு எதிர்பார்த்த மாதிரி இல்லாம இருக்கலாம், ப்ரொமோஷன் தள்ளி போகலாம், இல்லாட்டி தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் வரலாம். இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஹார்ட் ஒர்க் கூட சில நுணுக்கங்களையும் கத்துக்கிட்டா இந்த சூழலை நமக்கு சாதகமா மாத்திக்க முடியும்னு தான்.
இங்கதான் ஒரு கேள்வி வருது. ஹார்ட் ஒர்க் மட்டும் போதுமா? நிறைய பேர் சொல்றாங்களே, நான் நல்லா வேலை செய்யறேன், ஆனா எனக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு.
ரொம்ப சரியான கேள்வி. கடின உழைப்பு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அது தேவைதான். ஆனா ஒரு லெவலுக்கு மேல நீங்க எப்படி பார்க்கப்படுறீங்க, உங்க பெர்செப்ஷன்.
பெர்செப்ஷனா?
ஆமா, உங்க கான்ட்ரிபியூஷன்ஸ் மத்தவங்களுக்கு எவ்ளோ தூரம் தெரியுது, அதாவது உங்க விசிபிலிட்டி, அதுதான் முக்கியம்னு இந்த ரீசர்ச் எல்லாம் சொல்லுது. நீங்க எப்படி பார்க்கப்படுறீங்களோ அதுதான் உங்க ரியாலிட்டி.
ஓ, இந்த விசிபிலிட்டி அல்லது வெளித்தன்மை, இதை எப்படிங்க உருவாக்குறது? சும்மா நம்மள நாமே புகழ்ந்துகிட்டது மாதிரி ஆயிடாதா? அது ஒரு மாதிரி தப்பா தெரியாதா?
நல்ல கேள்வி. தற்பெருமை இல்ல, அது ஒர்க் அவுட் ஆகாது. முதல்ல உங்க வேலையில யார் முக்கியமானவங்க, ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னு சொல்வோம்ல, அவங்கள அடையாளம் காணணும்.
சரி.
அப்புறம் உங்க சின்ன சின்ன வெற்றிகள் அது எல்லாம் அப்பப்போ நோட் பண்ணி வச்சுக்க ஒரு லிஸ்ட், ஒரு பிராக் ஷீட் மாதிரி ரெடி பண்ணலாம்.
பிராக் ஷீட்டா? அப்புறம் அதை வச்சு என்ன பண்றது? மீட்டிங்ல காட்டுறதா?
இல்ல இல்ல, அது உங்களுக்காக. உங்க கான்ட்ரிபியூஷன்ஸ நீங்களே மறக்காம இருக்க சரியான நேரத்துல. இப்போ லிஃப்ட்ல ஒருத்தரை பாக்குறீங்க, இல்ல கேன்டீன்ல பேசுறீங்க, அப்ப ரொம்ப இயல்பா சமீபத்துல அந்த ப்ராஜெக்ட்ல இப்படி ஒரு சவாலை பேஸ் பண்ணோம், இப்படி சால்வ் பண்ணோம் அப்படின்னு ஷேர் பண்ணலாம். சும்மா தம்பட்டம் அடிக்கிற மாதிரி இல்லாம உண்மையா ஒரு கான்ஃபிடன்ஸோட சொன்னா அது நல்லா ரீச் ஆகும்.
ஓகே ஓகே, இது கொஞ்சம் பிராக்டிக்கலா இருக்கு. அடுத்து மேனேஜர், நம்ம பாஸ், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்றது? நிறைய பேருக்கு இதுவே பெரிய சவாலா இருக்குது.
ஆமா, முதல்ல உங்க மேனேஜரையும் ஒரு மனுஷனா பார்க்கணும். அவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்கும், அவங்களும் இந்த office politics சமாளிச்சு தான் ஆகணும்.
சரிதான்.
நீங்க அவரோட ஒர்க்லோட புரிஞ்சுகிட்டு கொஞ்சம் அவருக்கு சப்போர்ட்டிவா இருந்தா, அவருக்கு ஹெல்ப் பண்ண முன் வந்தா, நீங்க அவருக்கு ஒரு முக்கியமான ஆளா தெரிவிங்க.
ஆனா நம்ம பிரச்சனைகளை எப்படி சொல்றது?
அதான் முக்கியம். சரியான மூட்ல, சரியான நேரத்துல, ஒரு கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இல்லாம, எனக்கு இப்படி ஒரு சேலஞ்ச் இருக்கு, இதை எப்படி அப்ரோச் பண்றதுன்னு உங்க கைடன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி உதவி கேட்கிற தொனியில பேசினா நல்லா இருக்கும்.
புரியுது. சரி, மேனேஜர் ஓகே. ஆனா கூட வேலை செய்யறவங்க, பியர்ஸ், சில பேர் இருப்பாங்கல்ல, நம்ம வேலையை அவங்க பேர்ல சொல்லிக்கிறது மாதிரி.
அவங்கள்ட்ட எப்படி பேசுறது? கொஞ்சம் பயமா இருக்குமே மோதலுக்கு.
அந்த பயம், ஃபியர் ஆஃப் கான்ஃப்ரன்டேஷன், அது இயல்பு தான். ஆனா அதை தவிர்க்கிறது லாங் ரன்ல உதவாதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ என்ன பண்ணலாம்?
ஒரு வழி, உங்களுக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட, சில சமயம் மென்டர்ஸ் கூட இருக்கலாம், அவங்க கிட்ட இத பத்தி பேசலாம். நான் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன், இது எப்படி டீல் பண்றதுன்னு தெரியலன்னு ஓப்பனா கேட்டா சில ஐடியாஸ் கிடைக்கலாம்.
இது கொஞ்சம் கஷ்டம்தான். குறிப்பா அதிகமா பேசாதவங்களுக்கு, இன்ட்ரோவர்ட்ஸ்னு சொல்றோமே அவங்களுக்கு.
ஆமா, ஆனா இதுவும் ஒரு ஸ்கில் தான். நீங்க டெக்னிக்கலா எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உங்க வேலைய பத்தி மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்றது ரொம்ப அவசியம். சத்தமா பேசணும்னு இல்ல, தெளிவா உண்மையா பேசினா போதும்.
சில சமயம் என்னதான் பண்ணாலும் அந்த கம்பெனி கல்ச்சரே சரியில்லை, ரொம்ப டாக்ஸிக்கா இருக்குன்னு தோணும். வேலையை விட்டுட்டு வந்துருவோம். ஆனா சிலருக்கு புதிய இடத்தையும் அதே மாதிரி பிரச்சனைகள் வருதே, அது ஏன்?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சில சமயம் பிரச்சனை முழுக்க அந்த சூழல்ல மட்டும் இல்லாம நம்ம கிட்டயும் இருக்கலாம். நம்மளோட சில ட்ரிக்கர்ஸ்.
ட்ரிகர்ஸ்னா?
அதாவது சில குறிப்பிட்ட சூழ்நிலைகள் இல்ல சில மனிதர்கள் நம்ம கிட்ட ஒரு மாதிரி கோவம், பயம் இல்ல ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் தூண்டி விடலாம்.
ஓ.
அந்த பர்சனல் ட்ரிகர்ஸ் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இல்லனா நாம எங்க போனாலும் இதே எமோஷனல் போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
அப்போ நம்மள நாமளே கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம ரியாக்ஷன்ஸை பார்த்து அந்த ட்ரிகர்ஸை கண்டுபிடிக்கணும்னு சொல்றீங்க. ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. இந்த ட்ரிகர்ஸை சமாளிக்க பழக முதல்ல நம்பிக்கையான நண்பர்கள்ட்ட பேசி பழகலாம். உணர்ச்சிகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தெளிவா பேச பழகணும்.
கடைசியா ஒண்ணு கேட்கணும். அடுத்த லெவல் வளர்ச்சிக்கு ஸ்பான்சர்ஸ் தேவைன்னு சொல்றாங்க. மென்டர் மாதிரி இல்லாம இது வேறயா?
ஆமா, மென்டர் வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க. ஸ்பான்சர்ங்கிறவங்க உங்க திறமைய நம்பி ஹையர் லெவல்ல உங்களுக்காக பேசி உங்களுக்கு வாய்ப்புகள் வாங்கி தருவாங்க.
அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது?
கம்பெனி ஈவெண்ட்ஸ், மீட்டிங்ஸ் மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் தைரியமா சீனியர் லீடர்ஸ் கிட்ட உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க. உங்க வேலை, உங்க கோல்ஸ் பத்தி கேஷுவலா பேசுங்க. போலியா இல்லாம உண்மையா ஒரு ஜென்யூனிட்டியோட பேசினா அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் உருவாக வாய்ப்பு இருக்கு.
ஆக மொத்தம் இந்த ஆஃபீஸ் பாலிடிக்ஸ்ங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல. அதை கத்துக்கிட்டு ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்கில்.
நிச்சயமா. சுருக்கமா சொல்லணும்னா உங்க வேலைய மத்தவங்க கவனிக்கிற மாதிரி செய்யுங்க. பில்ட் விசிபிலிட்டி, முக்கியமானவங்களோட நல்ல உறவை மெயின்டைன் பண்ணுங்க. மேனேஜ் ரிலேஷன்ஷிப்ஸ், தெளிவா பேசுங்க. கம்யூனிகேட் எஃபெக்டிவ்லி, கொஞ்சம் டிப்ளமேட்டிக்கா இருங்க. டிப்ளோமசி, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. Stay informed.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களோட இயல்பான தன்மை, அந்த ஆத்தென்டிசிட்டி மாறாம எப்படி உண்மையா வேல்யூ ஆட் பண்ணலாம்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, அதே மாதிரி உங்களை அறியாம தடுத்துற அந்த பர்சனல் ட்ரிகர்ஸ் என்னவா இருக்கும்? அத சரி பண்ண இன்னையில இருந்து என்ன சின்ன ஸ்டெப் எடுக்கலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிங்க.